அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. எல்லோரிடமும் நல்லவர் என்று பெயர் எடுக்க என்ன வழி என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எந்த ஒரு மனிதரும் எல்லோரிடமும் நல்ல பெயர் எடுக்க முடியாது என்ற அடிப்படையை முதலில் நாம் விளங்க வேண்டும். நாம் எந்த அளவிற்கு நம்முடைய செயல்பாடுகளை நல்ல விதமாக அமைத்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறோமோ அந்த அளவிற்கு அதிகமான மனிதர்களிடம் நாம் கெட்ட பெயர் எடுப்பதற்கான சூழ்நிலையே உருவாகும். இடத்திற்கு தகுந்தார் போன்று பேசுவது, ஆளுக்கு தகுந்தார் போன்று நடிப்பது, இப்படிப்பட்ட குணங்கள் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் ஓரளவு எல்லோரிடமும் நல்ல பெயர் எடுப்பார்கள். அதிலும் அவர்களுடைய இந்த நடவடிக்கையை யார் உற்று நோக்குகிறாரோ அவரிடம் இவரால் நல்ல பெயர் எடுக்க முடியாது, ஏனெனில் இவன் ஒரு சந்தர்ப்பவாதி என்று அவர் சொல்லிவிடுவார். அன்பானவர்களே, எல்லோரையும் அரவணைக்க வேண்டும், எல்லோரிடமும் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்ற சித்தாந்தங்கள் அர்த்தமற்றவை என்பதை நாம் தெளிவாக விளங்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய வாழ்க்கை நெறியாக நாம் ஏற்றிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் எல்லோரிடமும் நல்லவர் என்று பெயர் எடுங்கள் என்று நமக்கு கட்டளையிடவில்லை. எனவே இஸ்லாம் சொல்லாத ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள தேவையே இல்லை. நம்முடைய நல்ல செயல்களால் அல்லாஹுவின் பதிவேட்டில் நாம் நம்மை நல்லவராக ஆக்கிக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர மக்களிடம் நல்ல பெயர் எடுப்பதற்காக நடிப்பது, இடத்திற்கு தகுந்தார் போன்று பேசுவது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக கைவிட வேண்டும். இன்னும் சரியாக சொல்லுவதாக இருந்தால், நீங்கள் நல்லவராக வாழ வேண்டும் என்று முயற்சி செய்யும் பொழுது அதிகமான மனிதர்களுடைய கோபத்திற்கும் பகைக்கும் ஆளாக வேண்டிய சூழல் உருவாகும். மார்க்கத்திற்கு மாற்றமான சபைகளை நீங்கள் புறக்கணிக்கும் பொழுது யார் உங்களை அந்த சபைக்கு அழைத்தாரோ அவருடைய பார்வையில் நீங்கள் கெட்டவர். மார்க்க விஷயத்தில் கண்டிப்பாக நடக்கும் பொழுது அதை பிடிக்காதவர்களுடைய பார்வையில் நீங்கள் கெட்டவர். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் நல்ல விதமாக நடக்க வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது யார் அது விஷயத்தில் உங்களுக்கு ஒத்துழைக்க மறுக்கிறார்களோ அல்லது ஒத்துழைக்காமல் இருக்கிறார்களோ அவர்களை பொறுத்தவரை நீங்கள் கெட்டவர். எனவே அல்லாஹ்விடம் நல்ல பெயர் எடுப்பதற்கான முயற்சி செய்வதில் நம்முடைய கவனத்தை செலுத்தி மனிதர்களுடைய திருப்தியை நோக்கமாக கொள்ளாமல் வாழ்வதே சிறந்தது என்பது இந்த கேள்விக்கான பதில். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.